விலகி போகும். நீங்க விடுதலையாக்கப்படுவீங்க. அப்பா பார்த்து சொல்லுங்கப்பா, என்னுடைய பலன் அல்லப்பா, என்னுடைய சுயம் அல்லப்பா, என்னுடைய ஞானம் அல்ல, எல்லாம் உம்முடைய கிருபை, எல்லாம் உம்முடைய கிருபை தகப்பனே. இந்த வேளையில எனக்கு அற்புதத்தை செய்யுங்க ராஜா. ஆமென், ஆமென். ஒரு வேளை உங்களுடைய வாழ்க்கையில அழுது அழுது இனி அழுவதற்கு கண்ணீர் இல்லைன்னு சொல்லி உங்களுடைய இருதயம் ஒரு மழுங்கின சூழ்நிலையில வந்திருக்கலாம். புத்தியெல்லாம் மழுங்கின சூழ்நிலைகள்ல என்னால இனி அழவும் முடியல, பேசவும் முடியல, அந்த சூழ்நிலைக்கு வந்திருக்கலாம். அந்த கட்டுகளையும் தடைகளையும் கர்த்தர் உடைத்து போடுகிறார். எலியா வந்து எலிசாவிடத்துல கேட்டான். எலியா செய்த அற்புதமோ பெரிது, நமக்கு தெரியும் வேதத்தை கற்றுக்கொண்டவர்களுக்கு. அந்த எலியாவு கூட தான் எலிசா இருந்தான். எலிசாவுக்கு ஒரு ஆசை, எலியா செய்த அற்புதத்தை விடவும் அந்த எலிசாவுக்கு ரெட்டத்தனியான வரம் வேணும், 2 மடங்கு வரம் வேணும், அபிஷேகம் வேணும், 2 மடங்கு வல்லமை வேணும். அப்ப எலியாவிடத்துல கேட்கிறான், பொறாமப்படல. அந்த எலிசா எலியாவு கூட தான் இருந்தான். ஆனா அந்த எலிசா வந்து பொறாமப்படாதபடி எலியாவிட்ட கேட்கிறான், எனக்கு 2 மடங்கு வரம் வேணும், 2 மடங்கு. ஆமென். அந்த எலிசா பாருங்க, 13 வருஷ காலம் அந்த எலிசா என்ன சொன்ன, எலியாவுக்கு கூட இருந்து இரவு பகலு எலியா சொல்லுகிறான், என்னை எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்னை நோக்கி என்னை பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, என்னை தேவன் எடுத்துக்கொள்ளும் போது நீ கூட இருந்த நீ பார்த்து கொண்டிருந்தால் அந்த சால்வாயை எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டான். அந்த ஒரு சால்வாக்காக ஒரு எலிசா 13 வருஷம் காத்திருந்தான். அந்த 13 வருஷம் காத்திருந்து பாருங்க, ராப்பகலா கூட இருந்து ஆமென், ரெட்டிப்பான வர வேணும். அதற்காக அந்த எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிற நேரத்துல அந்த எலிசாவுடைய கண்கள் திறக்கப்படுது. அண்ணாந்து பார்க்கிறார், சால்வை கீழே விழுது, எடுத்துக்கொண்டார். அத சால்வை எடுத்துக்கொண்டார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில வேத வசனத்தை தான் நீங்கள் நானும் எடுத்துக் கொள்ளுகிறோம். வேதம் சொல்லுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில வேத வசனத்தை எடுத்துக்கொள்ளு. அந்த எலிசாவுடைய வாழ்க்கையில யோர்தான் குறுக்கிட்டு வந்துச்சு பாருங்க, யோர்தான் குறுக்கிட்டு வந்துச்சு. யாருமே எலிசாவுக்கு ஹெல்ப் பண்ண இல்ல. ஆனா தேவ சமூகத்துல எலியாவு கூட இருந்து தேவ வல்லமையை பெற்றுக் கொண்டானே, அந்த சால்வாயை எடுத்தான், முறுக்குனா அந்த ஜீசஸ் அந்த யோர்தானில அந்த சால்வாய் முறுக்கி அடைத்து விட்டார்.
அந்த யோர்தான் பின்னிட்டு போனது, எலிசா நடந்து போனான். உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுக்குள்ளாடி பொறாம குணம் இல்லாம இருக்குமானால் இப்போதே அந்த அற்புதத்தை செய்ய போறார். ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு போராட்டம், என்னால முன்னுக்கு வர முடியல. ஆமென், ஆமென். ஒருவேளை சத்துருடைய கூட்டத்தின் தடையா இருக்கலாம். இந்த உலகத்துல சுற்றி திரிகிற இப்பிரபஞ்சத்தின் நோயின் கிரியையின் தடையா இருக்கலாம். அதை என்னால மேற்கொள்ள முடியலையே, நன்மை சுதந்திரிக்க முடியலைன்னு சொல்லி நீங்க அங்கலாய்க்கப்படலாம். தேவ பிள்ளைகளே, இந்த வேளையில கர்த்தர் எலியாவின் தேவன், எலிசாவின் தேவன் அந்த யோர்தானுக்கு முன்னால அந்த சால்வையை முறித்து அடித்த உடனே எப்படி யோர்தான் பின்னிட்டு போனதோ அப்படியே உங்களை மிரட்டுகிற சத்துரு பின்னிட்டு போகிறது. சொப்பனத்துல பயமுறுத்துகிற ஆவிகள் பின்னிட்டு போகிறது. கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக் கொள்ளுங்க. ஆமென், ஆமென், ஆமென். பயந்து பயந்து ஜீவித்தது போதும். தேவன் பயப்படுத்தின சத்துருவை கர்த்தர் துரத்தி விட்டார். ஜீசஸ், நன்றி ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நாம் இருக்கிற இடத்துல அப்படியே எழும்பி நின்று இந்த வேளையில் அப்படியே முகத்தை நோக்கி பார்க்க போறோம். ஆமென், ஆமென். என்ன சுகம் ஆகா, என்ன சுகம் என் இரட்சகரின் சமூகம், பேரானந்தம் பரமானந்த மோட்ச சுகானந்தம், அதை பெற்று அனுபவித்தால் என்ன சுகம், என்ன சுகம் ஆகா, என்ன சுகம் என் இரட்சகரின் சமூகம், பேரானந்தம் பரமானந்த மோட்ச சுகானந்தம், அதை பெற்று அனுபவித்தால் என்ன சுகம். பொன்னகர் மேடையில் என் நேரம் பாடல், பொன்னகர் மேடை என் நேரம் பாடல், இந்நேரம் தம்புரு வீணை இன்னோசை கேட்கல், இந்நேரம் தம்புர் வீணை இன்னோசை கேட்கலாம். என்ன சுகம் ஆகா, என் இரட்சகரின் சமூகம் பேரானந்தம், பரமானந்த மோட்ச சுகானந்தம், அதை பெற்று அனுபவித்தால் என்ன சுகம். ஜீவநதியில் குளித்து கழிக்கல், ஜீவநதியில் குளித்து கழிக்கல், ஜீவ விருட்ச கனியும் புசிக்கல், ஜீவ விருட்ச கனியும் புசிக்கல், என்ன சுகம் ஆகா என்ன சுகம். என் இரட்சகரின் சமூகம் பேரானந்தம், பரமானந்த மோட்ச சுகானந்தம், அதை பெற்று அனுபவித்தால் என்ன சுகம், என்ன சுகம் ஆகா என்ன சுகம். என் இரட்சகரின் சமூகம் பேரானந்தம், பரமானந்த மோட்ச சுகானந்தம், அதை பெற்று அனுபவித்தால் என்ன சுகம். தங்க கிரீடம் தலையில் தரிக்கல், தங்க கிரீடம் தலையில் தரிக்க, சங்கீதக்காரரோடு சங்கீதம் பாடல், சங்கீதக்காரரோடு சங்கீதம் பாடல், என்ன சுகம் ஆகா என்ன சுகம். என் இரட்சகரின் சமூகம் பேரானந்தம், பரமானந்த மோட்ச சுகானந்தம், அதை பெற்று அனுபவித்தால் என்ன சுகம், என்ன சுகம் ஆகா என்ன சுகம். என் இரட்சகரின் சமூகம் பேரானந்தம், பரமானந்த மோட்ச சுகானந்தம், அதை பெற்று அனுபவித்தால் என்ன சுகம். ஏசப்பாடைய முகத்தை நோக்கி பார்க்க போறோம். அவரை நோக்கி பார்க்கும்போது பார்த்து சொல்லுங்கப்பா, என்னுடைய உள்ளமெல்லாம் உடைந்து சுக்குநூறா இருக்கு தகப்பன். நான் யாரிடத்துல போய் என்னுடைய பாரத்தை சொல்ல முடியும்? யார் என் பொறுமையா இருந்து நான் கதறி கதறி வார்த்தையை சொல்லுகிறது யாரப்பா கேப்பா?
நீங்க என்ன ஏளனமா நினைப்பாங்கப்பா, நீங்க மட்டும்தான் என்னை ஏளனமா நினைக்க மாட்டீங்கப்பா. இந்த வேளையில உங்களுடைய இருதயத்துல எவ்வளவு குமுறல் இருக்கிறதோ, ஒருவேளை பைத்தியக்காரனை போல புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? அப்பாவுடைய முகத்தை நோக்கி பாருங்க. எந்த மனுஷனாலும் நம்முடைய இருதயத்தின் குமுறலை மாற்ற முடியாது. உங்களை என்னையும் அப்படியே சாயல்ல சிருஷ்டித்தாரே, அப்படியே சாயல்ல நம்மளை படைத்து வைத்திருக்கிறாரே. ஆமென். இந்த வேளையில் அவரை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருடைய குமுறலையும் கர்த்தர் மாற்ற போகிறார். வானத்தை அண்ணாந்து நோக்கி பாருங்க. அவர் மலையில இருந்த 40 நாள் உபவாசத்தோடு ஜெபித்துட்டு வந்தபோது பரலோகத்தின் தேவன் இயேசுவையே சத்துரு சோதித்தானே, உங்களை என்னையும் சோதிக்க மாட்டானோ? அதுல இருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள ஒரே ஒரு வழி இயேசு மட்டும்தான். வானத்தை அண்ணாந்து நோக்கி பாருங்க. ஆமென். எலியாவு கூட இருந்த எலிசா அண்ணாந்து பார்த்தபோது சால்வா கிடைத்தது. உங்களுக்கு எனக்கும் கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பார். ஆமென். அப்ப ஒரு வேளை யாரிடத்துல சொல்ல முடியும் இந்த பிரச்சனை, யாரிடத்துல இந்த வியாதியை பற்றி சொல்ல முடியும்? அப்படி கதறலாம். ஒருவேளை மருத்துவம் சொல்லலாம், கொடூரமான வியாதி, கடைசி வரை உயிர் வாழும் நாள் வரை இந்த மெடிசனை எடுக்கணும். ஒருவேளை இந்த மெடிசன் வாங்க கூட உங்க கையில பணம் இல்லாம இருந்து கதறலாம். உங்களை உண்டு பண்ணாரே இந்த வானத்தை பூமியை சிருஷ்டித்த தேவனை நோக்கி பாருங்க. உங்களுடைய சிறையிருப்பை மாற்ற அவரால முடியும். அந்த சிறையிருப்பு நம்மளை விட்டு விலகி போகும்போது சொல்லுவோம், என்ன சுகம்னு சொல்லுவோம். என்ன சுகம்? ரட்சகருடைய சமூகத்தை விட இன்னொரு சுகம் ஒண்ணுமே கிடையாது. ரட்சகருடைய சமூகம் மட்டும்தான் நமக்கு சுகத்தை கொடுக்கிறது, சமாதானத்தை கொடுக்கிறது, ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. ஆமென். மேற்படிப்புக்கு பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறது ரட்சகருடைய சமூகம் மட்டும்தான். ஆமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துறோம். யார் யாருடைய உள்ளத்துல இந்த பாரம் இருக்கோ தேவ பிள்ளைகளே, பக்கத்துல யாரும் அழுதா யாரும் நினைப்பாங்க, அதை நினைக்காதுங்க. நீங்களும் இயேசுவும் நீங்க அழுகிறது தேவனுடைய பாதத்துல. நீங்க கதறி அழும்போது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பலத்த அற்புதத்தை செய்ய போகிறார். உங்களுடைய மனம் அப்படியே பாரம் விலகி போகும். அற்புதத்தை பெற்றுக் கொள்வீங்க. ஆமென். ஜீசஸ், நன்றி தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஏசப்பாட்ட சொல்லுவோமா? பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். துதியும் கனமும் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். துதியும் கனமும் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா. துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே எழுந்தருளும். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே எழுந்தருளும்.
உந்தன் நாமம்
உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா, துதிக்கிறோம்,
துதிக்கிறோம்,
ஒன்றாக கூடி துதிக்கிறோம். பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே இங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே எழுந்தருளும். பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே இங்கே வாழ்கிறீர். ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே எழுந்தருளும். அப்படி முகத்தை நோக்கி பார்த்து பரலோகத்து நேராய் கரங்களை உயர்த்தி தேவனுடைய ராஜ்யத்துல தேவ தூதர்கள் துதித்துக் கொண்டே இருப்பாங்க. அவர்கள் துதித்துக் கொண்டே இருக்கிறாங்க. நம்ம ஆலயத்தில் அவரை துதிக்கிறோம். உங்களுடைய நினைவு எங்கு இருக்கிறதோ, வேதம் சொல்ல உங்களுடைய செல்வம் எங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறதோ அங்குதான் உங்களுடைய இருதயம் இருக்குன்னு சொல்லு. நீங்க பரலோகத்துக்கானவைகளை தேடுவீர்களானால் பரலோகத்தின் தேவன் உங்களோடு இடைப்படுவார். ஆமென், ஆமென் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஆமென். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான் நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், விசுவாசி என்றென்றும் தொழுவோம். ஹல்லேலூயா, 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 ஆமென். அப்படியே அப்பாவுடைய முகத்தை நோக்கி பார்த்து பரலோகத்தின் தேவனே, உடைய வாழ்க்கையில எந்த விண்ணப்பம் இருக்கிறதோ அதை பெருமூச்சோடு பரலோகத்தின் தேவனிடத்துல தெரியப்படுத்துங்க. பெருமூச்சோடு ஆமென் அப்பா. நம்முடைய விண்ணப்பத்தை எல்லாம் கேட்கும்படி அவர் பிதாவுடைய வலது பாரிசத்தில் இருந்து நமக்காக வேண்டுதல் செய்கிறார் இயேசப்பா. இந்த வேளையில் நம்முடைய பெருமூச்சை தேவன் பார்க்கிறார். வேளங்க ஏங்கி ஏங்கி அழுது லாஸ்ட் உங்களை அழவும் முடியல. அந்த பெருமூச்சு தான் உங்களை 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 அறியாம ஒரு மூச்சு வரும் பாருங்க. அந்த மூச்சை தேவ சமூகத்துல தெரியப்படுத்துங்க. தேவ சமூகத்துல தெரியப்படுத்துங்க. ஆமென், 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 ஆமென். அப்படியே அந்த விண்ணப்பத்தை தெரியப்படுத்துங்க.
கண்ணீரை காண்கிறவரே, கதறலை கேட்கிறவரே,
ஆமென். ஆமென் அப்பா, ஆமென் அப்பா.
ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ரிபா ரிபா ரிகாலி ஷிபா ரிகாலப்பா ரிபா ரிகாலி ஷிபா ரிகாலப்பா. முன்மாறி பின்மாறி ஆமென் உம்முடைய வல்லமை ஊற்றுங்க ராஜா. முன்மாறி பின்மாறி உம்முடைய வல்லமை ஊற்றுங்க ராஜா. இந்த ஜனங்களுடைய மன கண்கள் திறக்கப்படட்டும் ராஜா. உம்முடைய சத்தத்தை கேட்கட்டும் ராஜா. ஆமென், உம்முடைய மன கண்கள் திறக்கப்படட்டும். உம்மை தரிசிக்கட்டும் அப்பா, உம்மை தரிசிக்கட்டும் ராஜா. இடம் அசையட்டும் ராஜா. அவங்களுடைய உள்ளத்தை நிரப்புங்க. அந்த பெருமூச்சு மாறட்டும் ராஜா. உம்முடைய பரிசுத்த ஆவியால் அவர்களை நிரப்புவீராக. அப்ப இந்த இடம் அசையட்டும், அந்த சாத்தானிய கட்டுகளும் தடைகளும் உடையட்டும், கர்த்தருடைய வல்லமை மட்டும் வெளிப்படட்டும் ராஜா. ஆமென், ஆமென், ஆமென். அற்புதங்கள் நடக்கட்டும் ராஜா. ரீபா ரீகால ஜீபா ரீகால தீபா ரீகாலப்பா. ஆமென். உம்முடைய உன்னதத்திலிருந்து வல்லமை இறங்கட்டும் ராஜா. உம்முடைய மகிமை வெளிப்படும் போது யாராலையும் மறைந்திருக்க முடியாது தகப்பனே. அப்பா, படித்தவன் இல்ல, படிக்காதவன் இல்ல, ஏழை இல்ல, பணக்காரன் இல்ல, எல்லாரையும் நீர் நேசிக்கிற தேவன் தகப்பனே. எல்லார் மீதும் உம்முடைய வல்லமை ஊற்றுகிற தேவன் தகப்பனே. ஒரு பாவியை கூட நீர் விடுகிற தேவன் அல்ல தகப்பனே. ஒரு பாவி மனம் திரும்பும் போது பரலோகம் சந்தோஷப்படும் சொல்லி வேதத்துல பார்க்கிறார் ராஜா. இந்த வேளையிலும் தகப்பனே, எத்தனை சகோதரியுடைய புருஷன்மார்கள் ரட்சிக்கப்படாம இருக்கலாம். அவர் பெருமூச்சு விடுகிற அந்த பெருமூச்சு, அந்த கதறல்கள் அவர்களை பரிசுத்த ஆவியால நிரப்பட்டு ராஜா. அவர் எந்த இடத்துல இருக்கலாம் ராஜா. ஆமென், ஆமென், ஆமென் அப்பா. ரீபா ரீகால ஜீபா ரீபா ரீகால ஜீபா ரீகாலப்பா. அப்பா, எங்களை நிரப்புங்க ராஜா. உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழியட்டும் ராஜா. இடம் அசையட்டும் ராஜா. ஆமென், ஆமென். உள்ள நிரம்பட்டும் தகப்பனே. இருதயங்கள்ல இருக்கிற கள்ளம் கபடங்கள் மாறட்டும் ராஜா. அது பரிசுத்தம் வெளிப்படட்டும் ராஜா. ரீபா ரீகால ஜீபா ரீபா ரீகால ஜீபா ரீகாலப்பா. ரீபா ரீகால ஜீபா ரீகாலப்பா. ஜீசஸ், நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா, ஒவ்வொருத்தருக்காக நீர் சிலுவையில அந்த ரத்தம் சிந்தின அந்த ரத்தத்தின் வல்லமை அவர்கள் மீது இறங்குறக்கா நன்றி ராஜா. ஒவ்வொருத்தரை குணப்படுத்தும்படி, விடுதலையாக்கும்படி, வழிகளை திறக்கும்படி அற்புதங்களை செய்கிறக்கா நன்றி ராஜா. நன்றி அப்பா. ஆமே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அந்த கால் முட்டில் இருக்கிற வலிகள் விலகி போறக்கா நன்றி ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. தாமே நாமே நாமே தலைக்குள்ளாடி பைத்தியம் பிடித்தது போலதான் இருக்கு. என்னால எதையும் செய்ய முடியல, சிந்தித்து செய்ய முடியலன்னு சொல்லி கலங்கி போய் வந்தீங்களா? ஆமே நாமே நாமே. அந்த சத்துருடைய கட்டுகளை உடைத்து உன்னுடைய தலை மீது கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. அகமகிழ்ந்து களிகூரு. உன்னுடைய தலைவலி, உன்னுடைய மூளை குழம்புகிற சூழ்நிலை அது உன்னை விட்டு விலகி போகிறது. நீ அற்புதத்தை காண்பாய். இரவு உன்னால நிம்மதியா தூங்க முடியல. ஆமென், ஆமென், நாமே ஒரு பைத்தியக்காரி போல அங்கே இங்க அலைமோதுகிறாய். உன்னை பார்த்து அநேகர் பரிகாசிக்கிறாங்க. அந்த இடத்துல உன்னுடைய தலையை உயர்த்த போகிறேன். ரீபா ரீபா ரீகால தீபா ரீகாலப்பா. இது எனக்கா இருக்குமா? அது உனக்குதான், உனக்குதான். உன்னுடைய இருதயத்தை கர்த்தர் தொடுகிறார். ரீபா ரீபா ரீகால ஜீபா ரீகால தீபா ரீகாலப்பா. ரீபா ரீகால ஜீபா ரீகாலப்பா. இந்த சர்ப்பத்தின் கிரியைகள் விலகட்டும் ராஜா. இந்த நுகங்கள் முறியட்டும் இயேசுவின் நாமத்தினால. என் ஜனம் துதியை சொல்லி வருவார் என்று சொன்னீங்களேப்பா. அப்ப இந்த ஜனம் உம்முடைய துதியை சொல்லணும். உம்முடைய துதியை சொல்ல விடாதபடி கிரியை செய்கிற அந்த பொல்லாத ஆவிகள் விலகட்டும் ராஜா. உம்முடைய ரத்தத்தை தடுக்கிறோம், உம்முடைய ரத்தத்தை தடுக்கிறோம். ஓடு இயேசுவின் நாமத்தினால. உன்னால நீங்க இதுக்கு இருக்க முடியாது. எந்த நபரையும் உன்னாலையும் தடை பண்ண முடியாது. ஓடு இயேசுவின் நாமத்தினால. ரீகால தீபா ரீபா ரீகாலப்பா ரீபா ரீகால ஜீபா ரீகால தீபா ரீகாலப்பா. ஜீசஸ் நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆமென், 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 ஆமென் அப்பா. சிலருடைய காதுகள்ல ஒரு இரைச்சல் சத்தம். ஆமென், ஆமென். இந்த தாவீத பெலிஸ்தர்கள் ஒடுக்கினாங்க. அந்த ஒடுக்கிற நேரங்கள்ல எல்லாவற்றையும் கொள்ளையடித்த வேளையில அப்பா சொல்லி ஏசப்படைய பாதத்துல போய் உட்கார்ந்து போய் சொன்னாரு. அந்த முச்சடியில போய் உட்கார்ந்துக்க. ஆமென். அந்த இரைச்சலின் சத்தம் கேட்க அந்த சிலருடைய காதுகள் அந்த காற்று அடிக்கிற அந்த இரைச்சல் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ண போகிறார். ஆமென். தீபா ரீகால ஜீவா ரீகாலப்பா. அந்த பெலிஸ்தனுடைய கூட்டத்தை முறியடிக்கும்படி ஒரு தாவீதை போல கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். தீபா ரீகால ஜீவா ரீகாலப்பா. தீபா ரீகால தீபா ரீகாலப்பா. பாமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. பாமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. பாமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். பாமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசுவே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. என் மேலுள்ள உந்தன் சர்வ நன்மைகளுக்காய் என்ன செய்வேன் உமக்கன் இயேசுவரா? இப்போ என்ன செய்வேன் உமக்கன் இயேசுவரா? நன்றியால் எந்தன் உள்ளம் பொங்கி நன்றியால் எந்தனுள் பொங்கி வழியுதே. இன்று வரையும் என்னை காத்ததாலே தேவா, இன்று வரையும் என்னை காத்ததாலே. நாதன் வலப்புறத்தில் நாதன் நீர் ஏழைக்க, நாதன் வலப்புறத்தில் நாதன் நீர் ஏழைக்க, பாதம் வேண்டிய நிற்கும் பாக்கியனே, பொன்னின் பாதம் வேண்டிய நிற்கும் பாக்கியனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஜனங்களுடைய விடுதலைக்கு உம்முடைய பாதத்துல வந்திருக்கிறோம் ராஜா. அப்படியே இந்த வேளையில் ஒரு நிமிஷம் நம்ம முழங்கால் படி போட்டு நம்முடைய இந்திய தேசத்தை